நாங்கள் MR Surprise கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களுக்கு இன்றைக்கு உங்களோட பேபிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லி எங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. உங்களை வாழ்த்த சொல்கிறதோடு மட்டும் இல்லாமலுக்கு உங்களுக்கு கிஃப்டை கொடுத்து அலங்கரிக்க சொல்லியிருக்காங்க. அது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அம்மம்மா.
இங்கேருந்தும் வந்திருக்கலாம், இல்லை வெளிநாடுகள்லேருந்தும் வந்திருக்கலாம். சில வேளை அந்த ஒழுங்கமைப்பு செஞ்சாக்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கூட இருக்கலாம். நீங்கள் யாருன்னு சரியாக கண்டுபிடிங்க. ஏண்டா இந்த வீடியோவை பார்க்க அவங்க கவலைப்படக்கூடாது, தங்களை சரியாக கண்டுபிடிக்கலன்னு சொல்லி.
சரி,
ஸோ நீங்கள் வடிவாக யோசிச்சு கண்டுபிடிங்க.
சாத்திரம் தான்
சில வேளை அப்பாண்ட சைட்லேருந்தும் வந்திருக்கலாம், இல்லை அம்மாண்ட சைட்லேருந்தும் வந்திருக்கலாம்.
அதிகம் வந்து அவ என் அம்மம்மா தான் அனுப்பியிருப்பான்னு ஒரு நம்பிக்கை.
அம்மம்மாவா? அவங்க அங்கே இருக்கிறாங்க.
அம்மம்மா தாத்தா ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவில் தான்.
இல்லை அங்கே இருந்து இல்லை, இங்கே இருந்து தான் வந்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். இங்கே இருந்தால் யாரா இருக்கும்?
அத்தை.
இல்லை அதை விட வேறு இடங்கள்ல இருந்து வர்றதா இருந்தால் யாராக இருக்கும்?
இல்லை, இது ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு.
ஸ்ரீலங்காவில இருந்தானா? உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. சரி, நாங்கள் ஒரு ஒரு கிஃப்டா முதல்ல பார்ப்போம், சரியா? முதலாவது கிஃப்டா இது வந்திருக்கு. இதுல என்ன இருக்குமென்று கெஸ் பண்ணி கொண்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ட்ரெஸ்.
ட்ரெஸ்ஸா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ட்ரெஸ் தானா? சரி, எடுத்து பாருங்க. உங்களோட பேபிக்காக பார்த்து பார்த்து அழகான ஒரு பார்ட்டி புறம் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. சரி, நாங்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுல உங்களோட குட்டி பேபி வந்து இருந்து விளையாடுறதுக்கு கதிரையும் ஒரு குடையும் வந்து அன்பளிப்பா அனுப்பியிருக்கிறாங்க.
சேர். குடை.
சரி, இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என் அம்மம்மா தாத்தா.
அம்மம்மா தானா? வேற யாரும் இல்லையா?
அம்மம்மா தாத்தா தான்.
ஆனா நீங்க அவங்கள மட்டும் சொல்றீங்க. சில வேளை இந்த கூட்டத்துல கூட அவங்க இருக்கலாம். அவங்க பிறகு கவலைப்படக்கூடாது நீங்க அவங்கள கெஸ் பண்ண இல்லைன்னு சொல்லி.
சான்ஸ் இல்லை.
சரி, நாங்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
அவங்க என்ன அம்மா.
இது வந்து பெரிய ஒரு பெட்டியா வந்திருக்கு. ஓபன் பண்ணி பாருங்க என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி.
ஓய் ஓய்.
இதுல என்னென்ன இருக்குது?
கால் சங்கிலி, டோர், பேஸ், டோய்.
இதுல உங்களுடைய பேபிக்கு தேவையான சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் இருக்கு. அதுலயும் முக்கியமா கொலுசு இருக்குது. வந்து இந்த கொலுசு வந்து அவங்க முக்கியமா கொடுக்கணும்னு சொல்லி ஒழுங்கு செஞ்சவங்க. அந்த கொலுசு தான் அவங்களுக்கு முக்கியமா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதா சொல்லி எங்களோட ஒழுங்கமைச்சவங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்று சொல்லி.
அம்மம்மா தாத்தா தான்.
அம்மம்மா தாத்தா வந்தானா? என்னத்தை வச்சு கொண்டு சொல்றீங்க அவங்க தானு சொல்லி?
கொலுசு
ஏன் என்னத்துக்கு கொலுசுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
அவ தான் எடுத்து தரேன்னு சொன்னேன்.
அப்படியா? என்ன அவங்க எடுத்ததே இல்லையா அப்புறம்?
பார்சல் அனுப்பினவன்னு சொன்ன வேணும்.
ஆமாம்,
அது உங்கள் மூலமா வந்திருக்கு கண்டிப்பா தான் தெரியும்.
அப்படியேண்டா. ஆனா அவங்க இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா வடிவா சொல்லுங்க. நாங்க இப்ப கிஃப்டின் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். கடைசியா ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டை தாரோம். ஆனா வந்து இந்த கிஃப்ட் வந்து உடைக்கக்கு முன்ன மாறண்டு சரியா கெஸ் பண்ணிட்டு உடைச்சு பாருங்க. ஆனா இந்த கிஃப்டை உடைச்சு பாத்தீங்கன்னா அதுல தெரியும் யார அனுப்பி இருக்காங்கன்னு சொல்லி. சோ நீங்க உடைக்கக்கு முன்ன ரெண்டு பேரும் சரியா ரெண்டு பேர்ட்ட வாயாலையும் மாறுன்னு சொல்லிட்டு உடைச்சு பாருங்க.
அம்மம்மா தாத்தா.
அம்மம்மா அம்மம்மா தாத்தா.
அம்மம்மா தாத்தா.
சரி, ஓகே, உடைச்சு பாருங்க, யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
அவனா தான் நிற்குமோ தெரியும்.
யார் அனுப்பியிருக்காங்க?
அம்மம்மா தாத்தா.
இந்த பிரேமில கடைசி இடத்துல இருக்கிறாங்க. உங்களுடைய பிள்ளைண்ட அம்மம்மாவும் தாத்தாவும் தான் அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களோட கதை கேட்க சொல்லியிருக்காங்க. தாங்கள் தொட்டு தூக்க முடியாத குழந்தைக்கு அன்பு பரிசு அளிக்கணும் என்று சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு இந்த இடத்துல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன கிட்டல போகலாம்,
ம். நீ சொல்லுவேன், நான் அழுகுறேன்.
கிட்டல போகணும்.
சரியா, நேரடியாக அவங்கள்ட்ட ஆசை தீருமென்று நீங்க சொல்றீங்க. சரி, அந்த ஆசை நிறைவேறணும் என்று நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். மேலும் MR surprise gift சார்பாகவும் உங்களுடைய அம்மா அப்பா சார்பாகவும் நாங்கள் இந்த குழந்தைக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.